யோ கண்டக்டர், நீ பஸ்ஸில் இவ்வளோ பெரிய ஓட்ட?
ஆ?
ஓட்டையா?
அட்டையை தள்ளி விட்டானுங்களா? அந்த லாஸ்ட்ல ஒரு அட்டை இருக்குதான்னு பாருங்க.
தம்பி காலை பின்னாடி நவுத்து. ஆமாம் இருக்கு.
அந்த அட்டையை எடுத்து ஓட்டையை மறைச்சு காலை வச்சு மேய்ச்சிக்கோ.
ஏயா பஸ்ஸில் வந்தால் என்னையே வேலை வாங்குவியா நீ?
அதானே.
இல்லைன்னா வெத்தலை துப்புறதுக்கு யூஸ் பண்ணிக்கோ.
இது ஐடியா.
யோ கண்டக்டரு, அப்போ என் பையனுக்கு ஒண்ணுக்கு வந்தா அந்த ஓட்டையில அடிச்சு விட்டுலாமா?
என்ன
யோ பர்சு, உனக்கு லக்கியா?
ஆ என்ன லக்கு?
காத்து கீழே இருந்து வருமே.
ஆ ஆ ஆ ஆஹா.
காத்து மேல, காத்து கீழே, காத்து சைடில் வருமே. ஒரு நாள் ஒரு அம்மா தான் கை குழந்தையோட அதே பஸ்ல அதே சீட்ல வந்து உட்கார்றாங்க. அந்த ஓட்டை இருந்ததுல, அதுக்கு நேராக பின் சீட்ல பஸ்ஸு போயிட்டுருக்கு.
ம்.
திடீர்னு கை தவறி குழந்தை அந்த ஓட்டையில விழுந்து இறந்து போயிடுச்சு.
என்ன சார் இப்படி குண்டு தூக்கி போடுறீங்க?
பதட்டம் வருது இல்ல?
ஆமா, நீங்க வீடியோலாம் பார்க்கறது இல்லையா?
சார் என் கையில் பட்டன் போன் தான் சார் இருக்கு.
ஓ,
அகமதாபாத் ஃப்ளைட் ஆக்சிடென்டாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சார் நம்ம பொழப்பே பெரிய ஆக்சிடென்ட் ஆக்கிது சார்.
சரி, அதை விடுங்க. இந்த ஆக்சிடென்ட் பத்தி உங்க கருத்து என்ன?
அதிகாரிகளோட அலட்சிய போக்கு தான் காரணம்.
நம்மள மாதிரி சாதாரணமான ஆளுங்களால என்ன சார் பண்ண முடியும்?
என்னத்த சொல்றது, எல்லாம் தலைவிதி.
தலைவிதி இல்லை, இது நம்மளோட பொறுப்பற்றத்தனம்.
எப்படி பொறுப்பற்றத்தனம்னு சொல்றீங்க?
அன்னைக்கு அந்த பஸ்ஸில் ஒரு கிராமத்தாள் வெத்தலை பாக்கு போட்டு போயிட்டு இருந்தார்ல, அவர் மட்டும் பெரும் கோவக்காரராக இருந்தால் இந்த ஆக்சிடென்டே நடந்திருக்காது.
எப்படி?
யோ கண்டக்டர், பஸ்ல என்ன இவ்வளவு பெரிய ஓட்ட?
அங்க ஒரு அட்டை கிடக்குதுல்ல, அதை எடுத்து.
உன் வாயில திணிக்கவா ஐடியாவா சொல்ற?
ஆ?
யோ டிரைவர், பஸ் நிப்பாட்டியா? வண்டியை ஓரங்கட்டியா? பஸ்ல இவ்வளவு பெரிய ஓட்டையை வச்சுக்கிட்டு வண்டி எப்படியா ஓட்டுவ? மக்களோட உயிர் என்ன உங்களுக்கு அவ்வளவு சாதாரணமா போச்சா? வண்டியை ஸ்டேஷனுக்கு முடியா?
ஐயா ஐயா, பிரச்சனையை பெருசாக்காதீங்க.
ஏய், நீ அவனும் தான் முதல் அக்யூஸ்டு. இதை பத்தி உன் மேலதிகாரிட்ட சொன்னியா?
பலமுறை சொல்லியாச்சியா.
சொல்லி இதுக்கு நடவடிக்கை எடுக்கலன்னா அவன் மேலதான் ஏன் கேஸ் பண்ணோம். என்னையா சொல்றீங்க? யோ, என்னையா கம்முன்னு உட்காந்துருக்கீங்க சிலையாட்டம்?
ஐயா, அவங்கெல்லாம் இந்திக்காரங்க.
நீ தமிழன் தானே, நான் சொன்னது உனக்காவது விளங்கச்சா இல்லையா?
விளங்குச்சு, ஆனா உங்களை மாதிரி கோபம் வர மாட்டேங்குது.
உன் வீட்டு குழந்தை இந்த ஓட்டையில விழுந்தா உனக்கு கோவம் வரும்ல? செல்போன் வச்சிருக்கியா?
ஆ
இத படம் முடிச்சு வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் எல்லாம் போடு.
ஆ,
உன் கோபத்தை ஏதாவது ஒரு வகையில காட்டு. உன்னை சுத்தி எந்த அநியாயம் நடந்தாலும் அதை தட்டி கேளு. உனக்கு கோவமே வரலன்னா கோவப்படுறவனுக்கு சப்போர்ட் பண்ண கைவிட்டுறாத. ஏன்னா அவன் உனக்காக தான் கத்திக்கிட்டு இருக்கான்.
மன்னிச்சிருங்க ஐயா.
காந்தி மாதிரி தலைவர்கள்லாம் கோவப்பட்டதுனால தான் நமக்கு சுதந்திரம் கிடைச்சது. டிராபிக் ராமசாமி கோவப்பட்டதுனால தான் நமக்கு அழகான பாண்டி பஜார் கிடைச்சது. இதை தாண்டா பாரதியார் ரௌத்ரம் பழகுன்னு சொல்லியிருக்காரு. சின்னம் கொள்ளுங்கடா, சின்ன தப்பு நடந்தா கூட சிரிப்பாய்ங்கடா.